எபேசு சபையை குறித்து கம்ப்ளைண்ட் பண்றாருல்ல, நீ அதை பண்ற, இதை பண்ற, இதை பண்ற, இதை பண்ற, இதை பண்ற, இதை பண்ற, அதெல்லாம் சரிதான். என்கிட்ட பேசுனியா நீ? என்கிட்ட பேசுனியா நீ? எத்தனை நாள் ஆச்சு? ரேஷன் கடைக்காரனை கண்டு ஹாய்ன்னு சொல்லிட்டு போனே நீ, போஸ்ட்மேனை கண்டு ஹாய் டியர் அப்படின்னு சொல்லிட்டு போனே நீ, பழக்கடைக்காரன்ட்ட நின்று பழம் வாங்கி எக்ஸ்ட்ரா ஒரு ஏத்தம்பழம் வாங்கிட்டு நீ வீட்டுக்கு வந்த, ஒருத்தனை விட்டியா நீ? எல்லாத்தையும் வழியில கண்ட காமாளி பாச்சை பாப்பா காக்கப்பா பாப்பா என்ன சொன்ன, கழுதைக்க கூட வர கவாரிக்கு சொல்லிட்டு தானே வந்த. நீ என்கிட்ட பேசி எவ்வளவு நாளாச்சு? நீ என்கிட்ட பேசி எவ்வளவு நாளாச்சு? அப்ப ஆண்டவர் சொல்றார், சபை என்னோடு நேரத்தை செலவிடுவதை நான் விரும்புறேன். என்ன நல்லா இருக்கீங்களா? அல்லேலூயா. ஆமா, அப்ப இதுதான் முதல் திருச்சபை எங்க நடந்திருக்கு? ஏதேன் தோட்டத்துல தான் நடந்திருக்கு. ரெண்டே விசுவாசி ஒரு பாஸ்டர், ரெண்டே விசுவாசி ஒரு பாஸ்டர், ஆண்டவரை போதகராகவும் ஒரு ஆண் இன்னொரு பெண், அவங்க ரெண்டு பேர் தான். பகலின் குளிர்ச்சியான வேளையில எல்லாம் அவங்க கூட என்ன செய்வார்? தோட்டத்துல விலாவ வருவார். அவங்க மணிக்கணக்கா 2 பேர் 3 பேர் பேசுவாங்க, அப்படியே பேசுவார். அப்ப ஆண்டவர் நம்மோடு பேசுவதை, நம்மோடு நேரம் செலவழிப்பதை, நம்மோடு கலந்து உரையாடுவதை தோதர் ஆண்டவர் விரும்புகிறார். மறுபடியும் பக்கத்துல கேட்டு சொல்லுங்க, உங்க கூட ஆண்டவர் நேரத்தை செலவிடுகிறத உசுரா நினைக்கிறாரப்பா. அல்லேலூயா. ஆனா பல பெந்தேகோஸ்துக்காரங்களும் என்ன அது ஒரு அந்த உறவை ஒரு மசுரா கூட நினைச்சதே இல்லை. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியுதா இல்லையா? அவர் ஒரு உசுரா நினைக்கிறார். என் கூட பேசணும், என் பிள்ளை கூட பேசணும், என் குடும்பத்தோட பேசணும், என் ஊழியத்தோட பேசணும், என் பிள்ளையோட நான் பேசணும், அவன் கூட நான் நேரத்தை சொல்லணும், நான் நினைக்கிறத அவன்கிட்ட ஷேர் பண்ணணும், அவன் நினைக்கிறத நான் ஷேர் பண்ணணும், நாங்கள் 2 பேர் நேரத்தை செலவிடணும் அப்படின்னு அவர் வந்து நம்மளை கூப்பிட்டுட்டு இருக்கிறார். எங்கடா இருக்க? 6:30க்கு கூட்டம், மணி 7:20 ஆச்சு, இதுவரை எங்க போனேன்னு அவர் தேடிட்டு இருக்கிறார். முத சபையில இதுதான் நடந்திருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். முத சபையில இதுதானே நடந்துச்சு. பகலின் குளிர்ச்சியான வேலை. அப்ப ராத்திரி அவர் வரமாட்டார். ஒருவேளை பகலைத்தான் வந்திருக்கார். இல்ல அங்க சொன்னேன், தோத்தர் அங்க சொன்னேன், ஒரு மாதிரி பார்க்காது. அங்க ஏன்னா அன்னைக்கு மின்சாரம் கிடையாது இல்ல. ஆனா சூரியன் சந்திரன் தன் கடமையை சீராக செய்திருக்கும். மன்னிச்சுக்கிடுங்க. அப்ப ஆண்டவர் பகலின் குளிர்ச்சியான வேளையில வர்றார். வந்துட்டு விசுவாசியை தேடுறார். பாஸ்டர் மணி 10 ஆச்சு, முத பாட்டு தொடங்க வேண்டிய நேரம் ஆச்சு, இந்த பயலை காணலை அப்படின்னு ஆண்டவர் தேடுறார். அப்ப முத சபையே உறவில தான் பிரச்சனை இருந்திருக்கு. அப்ப ஆண்டவர் என்னிடத்தில், ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற ஒன்று, சபை என்னோடும் நான் சபையோடும் என்ன செய்யணும்? பேசணும். அப்ப நீங்க கேட்கலாம், பாண்டு பாஸ்டரியா பேசும் பொழுது ஆண்டவர் டைரக்டா தமிழ்ல பேசிட்டு போண்டியதானே, ஹிந்தினா ஹிந்தியில பேசிட்டு போண்டியதானே, இங்கிலீஷ்னா இங்கிலீஷ்ல பேசிட்டு போண்டியதானே, தோத்திர ஏன் அந்நிய பாஷையை பேசுறாரு? இன்னொரு பாஷை எதற்கு? மனிதனுடைய பாஷையா இருக்கலாம், தூதர்களுடைய பாஷையா இருக்கலாம். தோத்திரம். ஆனா ஆண்டவர் வந்து ரொம்ப கவனமா இருப்பார், பார்த்துக்கிடுங்க. அல்லேலூயா.
தன்னுடையதை பாதுகாப்பதில் ஆண்டவர் ரொம்ப பெர்ஃபெக்டா இருப்பார். ஏதேன் தோட்டத்துல தோத்திரம், தோட்டத்தை பாதுகாக்கிறதுல கவனமா இருந்தார். தோட்டத்தை பாதுகாக்கிறதுல கவனமா இருந்தார். மனுஷனை உள்ள வச்சுட்டு பாதுகாத்துக்கடான்னார். அப்ப தான் உருவாக்கின ஒன்று பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் ரொம்ப கவனமா இருந்தார். சரி, மனுஷன் தவறு செய்தா மனுஷனை வெளியே கொண்டு வந்தார். அப்புறம் மனுஷன் லாயக்கப்பட மாட்டேன்ட்டு அந்த காவல் வேலையை யாருக்கு கொடுத்தார்? தூதர்களுக்கு கொடுத்தார். அப்ப நீங்க நல்லா கவனிக்கணும், ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையானாலும் சரி, தன்னுடைய ஒரு பொருளா இருந்தாலும் சரி, எதுவும் மிஸ்யூஸ் ஆகிறத கர்த்தர் விரும்பவே மாட்டார். நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. இப்ப பாருங்க, அவருடைய பெயரை கூட நீங்க தவறுதலா பயன்படுத்தினா அவருக்கு பிடிக்காது. அவருடைய நாமத்தை வீணிலே போச்சா, பேரை கூட தேவையில்லாம காமெடிக்கு பயன்படுத்தக்கூடாது. அவருடைய பேரை கூட மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அப்ப அவருடைய ஒன்றை, அவருடைய அழைப்பை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அவருடைய தரிசனத்தை நீங்க மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அவர் தந்த ஒரு பொருளை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அவருடைய ஒரு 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 காரியத்தை நீங்க மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அந்த விஷயத்துல அவர் ரொம்ப பெர்ஃபெக்டா இருப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லு.